வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra model ஒரு தெளிவான டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணி நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் மீன்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I டிராக்டரினுடைய model of the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டுங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி இன்ஜின், கியர் பாக்ஸ், க்ரௌனு எல்லாமே மிக தெளிவாக இருக்கிறதா வண்டியோட சொல்லியிருக்காருங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், பெட்டுக்கு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளுங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எதையுமே ரிமூவ் பண்ண மாட்டாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. சேர் ஓட கிடையாது, ரொட்டாவேட்டர் ஓட கிடையாதுங்க. ஒன்லி டெய்லர் உழவு மட்டுமே ஓடிய வண்டிங்க இந்த வண்டி. தேவை இருக்க நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துற நண்பர்களே, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு engine, gear box, ground, book, paper எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐனுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிக்கு இந்த வண்டி. வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்டர், முப்பத்தாறு கத்தி எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாம். நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லோ மாடல் தெளிவான வண்டி, சேரோடாத வண்டி கேட்டுட்டு இருந்தீங்க. தேவை இருக்கவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தான் வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து இன்ஜின், கியர், கிரவுண்ட் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டியினுடைய விலை விவரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா கேட்குறாருங்க. நேரில் வந்து பேசும்போது கட்டாயமாக விலையை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. தேவை இருக்கவங்க கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. கால் பண்ணி ரேட்டு கம்மியாக கேட்குறவங்க கேட்கவே வேண்டாங்க. ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம், பாஞ்சாயிரம், ஐயாயிரம் அவ்வளோதாங்க குறையும். தேவை இருக்கவங்க மட்டும் வாங்க. வண்டி அந்த அளவுக்கு தெளிவாக குவாலிட்டியாக இருக்கும். Full and full original paint, touch-up, replacement எதுவுமே இருக்காதுங்க. அப்படியே ஷோரூம் பீஸ், தெளிவான பீஸு. தேவை இருக்கவங்க இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.